போற்றி ஓம் நமச்சிவாய. நம்ம சிவன் அருளால் ஆயிரத்தெட்டு குத்துவிளக்கு பூஜையெல்லாம் பண்ணோம். ரொம்ப நல்லா நடந்தது. கொடிஷல் ரொம்ப கிராண்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்றென கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீ அல்லால் பிரிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறையுறை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யாருனை அறியகிற்பாரே. இன்றென கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று. இது எல்லாரும் தினமும் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.